அனைவரையும் அறிவோம் தெளிவோம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நான் உங்கள் விஜே ராஜ். இது ரூபம் டிவி. அறிவோம் தெளிவோம் பகுதியில் வழமையாக உங்களுக்கு தெரியும் ஒரு சுவாரஸ்யமான விடயம் அல்லது நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயங்களை அலசி ஆராய்ந்து உங்களுக்கு கொண்டு வருவது வழக்கம். அந்த வகையில் இன்று ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி தான் நான் இன்றைய நாளில் அறிவோம் தெளிவோம் பகுதியில் உங்களோடு பேசப் போகின்றேன். டைட்டானிக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு. டைட்டானிக் என்று சொன்னாலே எல்லோருக்கும் டைட்டானிக் திரைப்படம், கப்பல், இந்த இரண்டுமே ஞாபகம் வரும், மாற்று கருத்து கிடையாது. மிகவும் சுகபோகமான ஒரு கப்பல், ஆடம்பரமான ஒரு கப்பல் என்று சொன்னால் இன்றளவும் பேசக்கூடியதுதான் டைட்டானிக். இதனுடைய அதிசயம் என்ன, ரகசியம் என்ன, இதில் இருக்கின்ற விஷயங்கள் என்ன, இது எதனால் விபத்துக்குள்ளானது, இது பற்றிய முழுமையான விடயங்களை இன்றைய அறிவோம் தெளிவோம் பகுதியில் நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். தவறாமல் முழுமையாக பாருங்கள். இது ரூபம் டிவியின் அறிவோம் தெளிவோம். டைட்டானிக் கப்பல், அது பற்றிய முக்கியமான விடயங்களை நாங்கள் பார்க்கலாம். டைட்டானிக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு உலகின் மிகப்பெரிய மற்றும் ஆடம்பரமான பயணிகள் கப்பலாக கருதப்பட்டது இந்த டைட்டானிக். இது மூழ்கவே முடியாத கப்பல் என்றுதான் இந்த கப்பலுக்கு ப்ரொமோஷன் எல்லாம் கொடுத்தார்கள். ஆனால் இதில் இருக்கின்ற முக்கியமான தகவல்களை நான் இன்று அலசி ஆராய போகின்றேன். பயணம் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அன்று இங்கிலாந்தில் சவுத்தாம்ப்டன் துறைமுகத்திலிருந்து அமெரிக்காவின் நியூயார்க் நகரை நோக்கி தனது முதல் பயணத்தை தொடங்குகிறது டைட்டானிக். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி அன்று இரவு பதினொன்று நாற்பது மணிக்கு வட அட்லாண்டிக் கடலில் ஒரு பெரும் பனிப்பாறையில் மோதி கப்பல் விபத்துக்குள்ளாகிறது. மோதிய இரண்டு மணி நாற்பது நிமிடங்களில், அதாவது ஏப்ரல் பதினைந்தாம் தேதி அதிகாலை இரண்டு இருபது மணிக்கு கப்பல் முழுமையாக கடலுக்கு மூழ்குகிறது. கப்பலில் இருந்த சுமார் இரண்டாயிரத்து இருநூற்றி இருபத்தி நான்கு பேரில் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தார்கள். வெறும் எழுநூற்றி பத்து பேர் மட்டுமே உயிர் பிழைத்தார்கள் என்பது ஒரு சோகமான செய்தி. ஏன் இவ்வளவு பெரிய உயிரிழப்பு ஏற்பட்டது? குறைவாக உயிர்காப்பு படகுகள். கப்பலில் இருந்த மொத்த படகுகளின் பாதி பேருக்கு கூட போதுமான உயிர்காப்பு படகுகள் இல்லை என்பது அங்கே முக்கியமான சோகமான ஒரு விடயமாக பார்க்கப்பட்டது. அது மட்டுமல்லாது அவசர காலங்களில் பயணிகளை எப்படி வெளிப்படுத்துவது என்பதை ஒத்திகை சரியாக நடத்தப்படவில்லை. அட்லாண்டிக் கடலில் நீர் உறையும் நிலையில் இருந்த போது கடலில் விழுந்தவர்கள் சிலர் நிமிடங்களிலேயே உயிரிழந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மூழ்கிய இந்த கப்பலின் இடிபாடுகள் எழுபத்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் டாக்டர் ராபர்ட் பல்லாரஷ் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது.
இது கடற்படையில் சுமார் பன்னிரெண்டாயிரத்து ஐநூறு அடி, கிட்டத்தட்ட மூன்று தசம் எட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் இரண்டு துண்டுகளாக கிடந்ததை கண்டறிந்தார்கள். உங்களுக்கு தெரியுமா, டைட்டானிக் கப்பலை கட்டும் போத விபத்துக்களால் எட்டு தொழிலாளர்கள் உயிரிழந்துள்ளார்கள். கப்பலில் முதல் வகுப்பு பயணிகளுக்கு நீச்சல் குளம், ஜிம் மற்றும் நூலகம் போன்ற வித்தியாசமான அதிநவீன வசதிகள் இருந்ததென்பதும் முக்கியமான விடயம். டைட்டானிக் கப்பலில் மூழ்கியதற்கான அறிவியல் காரணங்கள் அல்லது அதன் உட்புற வசதிகள் பற்றி மேலும் விரிவாக பார்த்தோம் என்று சொன்னால், இந்த கப்பலில் மிக பிரபலமான பகுதியாக காணப்படுவது கிராண்ட் ஸ்டாட்டிகஸ். ஆம், இதில் மிக அழகான செதுக்கப்பட்ட கண்ணாடிகளான படிவங்கள் அங்கே இருந்தது. அது மட்டுமல்லாது உணவுகளிலும் சிறப்பு உணவுகள் அங்கே வழங்கப்பட்டது. இந்த கப்பலில் முதல் வகுப்பில் தனியார் கழிப்பறைகள், மின்சார ஹீட்டர்கள், சொகுசு படுக்கைகள் மற்றும் சில அறைகள், பிரத்யேக நடைபாதைகள் என்று எல்லாமே இருந்தது என்பதும் இங்கே முக்கியமான விடயம். அது மட்டுமல்லாது வயர்லெஸ் தந்தி சேவையும் இங்கே இருந்தது என்பதும் இங்கே முக்கியமான விடயமாயிருக்கிறது. பாதுகாப்பு கதவுகள், கப்பலில் அடிப்பகுதியில் பதினாறு நீர் புகாத அறைகள் அங்கு இருந்தது. ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் தானாகவே கதவுகள் மூடிக்கொள்ளும் தொழில்நுட்பம் இருந்தது. எது எப்படியான போதிலும் உயிர்கள் பறிபோனது. இதுதான் டைட்டானிக்கின் வரலாறு.
நிச்சயமாக டைட்டானிக் கப்பலை பற்றி நீங்கள் முழுமையான விடயங்களை தெரிந்திருப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு நான் விடைபெறுகின்றேன். மீண்டும் இன்னும் ஒரு அறிவோம் தெளிவோம் நிகழ்ச்சி சந்திக்கலாம். நான் உங்கள் விஜே ராஜ். இது ரூபம் டிவி. நன்றி.